அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுபது அடி உயரமாக படைக்கப்பட்டிருந்தார்களா? அதே போன்று அவர்கள் பூமியில் உள்ள எல்லா இடங்களிலிருந்தும் மண்ணை எடுத்து படைக்கப்பட்டார்களா என்ற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸை பார்க்குறோம். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ ஹலக ஆதம மின் கபலத்தின் கபலஹா மின் ஜமீ இல்லார். அல்லாஹு தாலா இந்த பூமி முழுவதிலும் இருந்து பற்றி எடுத்த மண்ணை கொண்டுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அது பின்னால் சொல்கிறாங்க, ஃபஜா அமீன் குமல் அபியல் வல் அஹ்மர் வல் அஸ்வத், அதில் வந்து வெள்ளை இருக்கிறது, அதில் வந்து சிவப்பு இருக்கிறது, கருப்பு இருக்கிறது, பைன தாலிக் அதற்கு இடைப்பட்ட நிறம் இருக்கிறது, வல் ஹபீத் வத்தையிப் நல்லது இருக்கிறது, கெட்டது இருக்கிறது, வல் ஹுசுன் பைனதாலிக் கவலை இருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அல்லாஹு தஆலா படைத்ததாக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இது வந்து சஹீஹான ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்போ இது அல்லாஹுனுடைய படைப்பினுடைய தத்துவங்களில் ஒன்றுதான் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கப்பட்ட விதத்தை அல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து புகாரிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹலக்கல்லாஹு ஆதம வதூலஹு சித்தூன திராஅன், அறுபது அடி உயரமுள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அல்லாஹ் படைத்தான் என்று சொன்னார்கள். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது முன்னுள்ள நபிமார்கள் அவர்களுடைய உயரம் வந்து அதனுடைய ஆயுள் காலம் எல்லாம் மிகவும் கூடியது. தொண்ணூ தொள்ளாயிரம் வருடங்கள் தொடக்கம் நூறு வருடங்கள் இருநூற்றம்பது வருடங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய உயரம் வந்து ஐம்பது அடி, நாற்பது அடி, முப்பது அடி எல்லாம் இருந்திருக்கிறது. அது அந்த காலத்துக்கும் சூழலுக்கும் ஏற்ப தான் இவர்களுடைய உடல் அமைப்பும் இவர்களுடைய ஆயுள் காலமும் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்குறோம். இன்று எம்முள்ள இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று ஒரு எழுபது வருடங்கள் தான், அல்லது அதே போன்று ஒரு ஆறு அடி அல்லது ஏழு அடி உள்ள மனிதர்கள் தான் இன்றைக்குள்ள சமுதாயமாக இன்றைக்கு நாங்கள் வாழ்கிறோம். எனவே இன்று நாங்கள் வாழக்கூடிய இந்த மனித அமைப்பை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதையும் அதற்கு முன்னால் நபிமார்கள் படைக்கப்பட்டதையும் கொண்டு நாங்கள் ஒருபோதும் ஒப்பிடக்கூடாது. எனவே இது அல்லாஹ்வுடைய தத்துவங்களில் ஒன்றுவன் படைத்திருக்கிறான் என்கிற ஒரு செய்தியை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்